11ஆம் தேதி இன்றைக்கி என்ன ரிசல்ட் வரும் அப்படின்னு நம்ம கணிப்பு. இந்த கணிப்புக்கு இவங்களுடைய ஸ்க்ரீன் மட்டும் எடுத்து ஃபஸ்ட்டு கெஸ்ஸிங் கொடுக்குறேன். அடுத்து வந்து இன்னொருத்தவங்க கெஸ்ஸிங்கு கொடுக்குறேன். இப்போது வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. என்னுடைய கான்செப்ட் வந்து இல்லைன்னா புரியாது. ரெண்டாவது இன்னொரு விஷயம், நம்ம சொல்கிறது எப்போயுமே சொல்கிறது ஒரே ஒரு விஷயம், ஒரு நாளைக்கு ஒரு டிக்கெட். ஒரு டிக்கெட்டுக்கு மேலே கண்டிப்பாக எந்த காரணத்துக்கும் ஒன்றும் போடாதீங்க. சரி, அடுத்து இப்போ வந்து 10ஆம் தேதிக்கு இவங்க என்ன கொடுத்துருந்தாங்க ரிசல்ட்டு அப்படின்னு பார்க்கும்போது, அதுக்கு முந்தின நாள் 9ஆம் தேதி நம்ம ஏற்கனவே நேற்று வீடியோவில் சொல்லியிருப்போம். இதில் ஏ போர்டு எடுத்தாங்க, இதில் பி போர்டு எடுத்தாங்க, இதில் சி போர்டு ஆப்போசிட்டில் எடுத்தாங்க. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா 8 வந்து ஏ போர்டில் எடுத்தாங்க, இதில் 0 வந்து பி போர்டில் எடுத்தாங்க, சி வந்து இந்த ரெண்டாவது போர்டுக்கு ஆப்போசிட்டு 9 வச்சுட்டாங்க. அதே மாதிரி இன்றைக்கி என்ன கொடுத்துருக்காங்க, இன்றைக்கி இவங்க கொடுத்துருக்கிறது வந்து 11ஆம் தேதிக்கு 04615. இப்போது ஏ போர்டு நமக்கு வந்து இதில் ஏ போர்டு அப்படின்னா ஏ வந்து 0, இதில் ஃபஸ்ட்டு நம்பர் பி போர்டு அப்படின்னா பி போர்டு வந்து 6, சி போர்டு வந்து இதில் ரெண்டாவது நம்பருக்கு ஆப்போசிட்டு 10 - 1 = 9 தான், 0 69 ஏபிசி. சரிங்களா? இதே கால்குலேஷன் ரிவர்ஸில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபஸ்ட்டு 7, ஏ வந்து 7, பி வந்து இதில் ஃபஸ்ட்டு 5, சி வந்து இந்த 1க்கு வந்து ஆப்போசிட்டு 9, 7 5 9. அப்போ 0 69 நமக்கு ஒரு நம்பரு, 759 ஒரு நம்பர். இதுதான் நமக்கு வருது. உங்களுக்கு என்ன நம்பர் வருதுன்னு பாருங்கள். அடுத்து மற்றவங்க கால்குலேஷன் பார்த்துடலாம். இவங்க நேற்று என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இப்படி நம்பர் 5 8 0 9 வச்சுருந்தாங்க. இன்றைக்கி எப்படி வைப்பாங்க? நேற்றைய ஃபார்முலா படி வச்சாங்கன்னா 8 9 7 5. சரிங்களா? இதே ஃபார்முலாவை ரிவர்ஸ் வச்சுருந்தாங்கன்னா இப்படி இது ஃபஸ்ட்டு எடுத்தாங்கன்னா 7 5 8 9. சரிங்களா? 75 89. அடுத்து நேற்று கொடுத்த கெஸ்ஸிங் படி ஒரு நம்பர் டைரக்டு, ஒரு நம்பர் வந்து ரிவர்ஸ். சரிங்களா? அதே மாதிரி இவங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 26 53. இதில் எந்த நம்பர் டைரெக்டாக உட்கார போகுது? 2 உட்கார போதா, 6 உட்கார போதா, 5 உட்கார போதா, 3 உட்கார போதா?
நேற்று சி போர்டு உட்கார வச்சுருந்தாங்க, இன்றைக்கி பி போர்டு உட்காருமா, ஏ போர்டு உட்காருமா? 2 5 5 255 உட்காரலாம். அப்படி இல்லைன்னா 2 5 6 உட்காரலாம். இந்த 5 டைரக்டு, 6 இப்படி ரிவர்ஸில் 56, இங்கே 8 அல்லது 4 4 5 6 இந்த கணிப்பில் வருது. ஒவ்வொருத்தவங்க கணிப்புலேருந்தும் ஒவ்வொரு நம்பர் வந்து நமக்கு எடுக்க முடியாமல் போகுது. இருந்தாலும் நம்ம கணிப்பில் இன்றைக்கி வர்ற நம்பர் 456. உங்கள் கணிப்பில் என்ன நம்பர் வருதோ அந்த நம்பர் போடுங்க. நன்றி, வணக்கம்.